Welcome you guys, this is Avinash. இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட டவுட் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் வந்து TNAU-ல Application போட்டுட்டேன், அடுத்து வந்து என்ன நடக்கும், எந்த காலேஜ் கிடைக்கும் அப்படிலாம் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து TNAU-ல Application போட்டு முடிச்சிருந்தீங்கன்னா அடுத்து ஆன்லைன் கவுன்சிலிங் எப்படி நடக்கும், எந்த மாதிரிலாம் நடக்கும், என்னெல்லாம் அடுத்து நடக்க போகுது அப்படின்றது தான் வந்து நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இது வந்து TNAU UG information brochure படித்தாலே நல்லா கிளியராக புரிஞ்சிடும். நான் அதிலிருந்து தான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு வந்து புரியலன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இது வந்து நான் ஒரு பெரிய வீடியோலேயே போட்டிருந்தேன். இந்த வீடியோ வந்து இதுக்காகவே போடுறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டு முடிச்சிருப்பீங்க. அப்ளிகேஷன் டேட் வந்து இப்போ 12ஆம் தேதி, 12 ஜூன், ஓகேவா? 12th June வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் 4 நாள் வந்து டைம் இருக்குது. அப்ளை பண்ணாதவங்க வந்து அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. அப்ளை பண்ணி முடிச்சிருந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு காலேஜ் வந்து எப்படி அலாட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் கவுன்சிலிங் தான். காலேஜும் டிகிரியும் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடும் போதே வந்து ஃபில் பண்ணியிருப்பீங்க. எனக்கு வந்து இந்த காலேஜ் ஃபஸ்ட்டு வேணும், எனக்கு வந்து இந்த டிகிரி ஃபஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணியிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாருமே வந்து TNAU Coimbatore தான் ஃபஸ்ட்டு போட்டிருப்பீங்க. TNAU Coimbatore அதில் வந்து எனக்கு அக்ரி வேணும், TNAU Coimbatore அதில் ஹார்டிகல்ச்சர் வேணும், இல்லைனா வந்து TNAU Madurai அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணியிருப்பீங்க. அப்ளிகேஷன் போடும்போது சொல்கிறேன், அப்போ ஃபில் பண்ணியிருப்பீங்களா? ஸோ அந்த லிஸ்ட்டு வந்து அவங்க ஆல்ரெடி கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க எதை அடிப்படையில் வச்சு பண்ணுவாங்கன்னா, உங்களுடைய ரேங்க், உங்களுடைய கட் ஆஃப்லாம் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாருடைய கட் ஆஃபையுமே வந்து ரேங்காக வந்து போடுவாங்க, ஓகேவா? First rank, second rank, third rank அப்படின்னு வந்து ஹையஸ்ட் கட் ஆஃப்லேருந்து லோவஸ்ட் கட் ஆஃப் வரைக்கும் அவங்க வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி அலாட்மெண்ட் வந்து கம்யூனிட்டி பேஸ்டில் இருக்கும். எப்படின்னா MBC, BC, SC, ST, OC இந்த மாதிரி வந்து கேட்டகிரி வைஸில் தான் வந்து உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து சாய்ஸ் ப்ரிஃபரன்ஸும் வந்து நீங்கள் எந்த சாய்ஸ் கொடுக்குறீங்களோ, உங்களுக்கு எந்த காலேஜ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்களோ அது அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு அலாட்மெண்ட் வந்து நடக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணது வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போதே வந்து பண்ணியிருப்பீங்க, ஓகேவா? திரும்பவும் வந்து உங்களால் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும். அது வந்து நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து வந்து கவுன்சிலிங் வந்து எல்லா டிகிரி ப்ரோக்ராமுமே வந்து ஆன்லைனில் தான் நடக்கும். அதாவது பிடெக்காக இருக்கட்டும், பிஎஸ்சியாக இருக்கட்டும், பிஎஸ்சியில் ஹார்டிகல்ச்சராக இருக்கட்டும், இல்லை ஃபாரஸ்ட்ரியாக இருக்கட்டும், பிடெக்கில் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், இல்லைனா வந்து பிடெக் ஃபுட் டெக்னாலஜியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே எல்லாமே வந்து ஆன்லைனில் மட்டும்தான் நடக்கும். ஆஃப்லைனில் வந்து சிலருக்கு வந்து நடக்கும். அந்த சிலர் வந்து யாருன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ரேங்க் லிஸ்ட்டு இவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எப்படி வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னா, ரேங்க் லிஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து கவுன்சிலிங்குக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு SMS மூலமாகவோ, நீங்கள் எந்த ஃபோன் நம்பர் வந்து அப்ளிகேஷனில் வந்து போட்டிங்களோ அந்த ஃபோன் நம்பருக்கு SMS மூலமாகவோ, எல்லாம் வந்து அப்ளிகேஷன் போடும்போது வந்து எந்த இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதுக்கோ வந்து உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட்டோட நீங்கள் வந்து கவுன்சிலிங்க்கு எலிஜிபிளாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு மெயில் வரும். அப்ளிகேஷன் முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து வெயிட் பண்ணணும். ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மெயில் வரும். ஓகேவா? இது வந்து எப்படி கூப்பிடுவாங்கன்னா, ஒரு சீட்டுக்கு 5 பேரை கூப்பிடுவாங்க. இப்போ வந்து 10 சீட் இருக்குன்னா 50 பேரை வந்து கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. ஸோ உங்களை கவுன்சிலிங்க்கு கூப்பிட்றாங்கன்றதுக்காக வந்து உங்களுக்கு வந்து சீட்டு கிடச்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு சீட்டுக்கு 5 பேர் வந்து காம்படிஷன், ஒரு சீட்டுக்கு வந்து 5 பேருக்கு வந்து மெயில் அனுப்புவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நீங்கள் ரேங்க் நம்பர் 1 இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட 1 இருக்கீங்கன்னா 1லேருந்து 5ஆம் நம்பர் ரேங்க் வரைக்குமே வந்து இந்த ஒரு சீட்டுக்கு வந்து மெயில் அனுப்புவாங்க. நீங்களாக வந்து கவுன்சிலிங்க்கு எலிஜிபிள், அப்ளிகேஷன் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயில் அனுப்புவாங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து இந்த மெயில் வந்து வந்துருச்சு. ஓகேவா? அப்ளிகேஷன் போட்டு முடிச்சிட்டிங்க, உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆகி நீங்கள் வந்து கவுன்சிலிங்க்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு மெயில் வந்துருச்சு. அப்படி மெயில் வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்னா, அதர் கேட்டகிரியாக இருந்தீங்கன்னா 3000 ரூபாய் வந்து ஃபீஸ் பே பண்ணணும். ஓகேவா? இது வந்து கவுன்சிலிங்க்கு எலிஜிபிளாக இருக்கிறவங்க. உங்களுக்கு வந்து எனக்கு மெயில் வரல, நான் வந்து கவுன்சிலிங் TNAUலேருந்து எந்த மெயிலுமே வரலன்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகலை, உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கூப்பிடல, உங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்காதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து 3000 ரூபாய் ஃபீஸ் பே பண்ணணும். அதே வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டியாக இருந்தீங்கன்னா 1500 ரூபாய் வந்து பே பண்ணி கவுன்சிலிங்கில் வந்து ஜாயின் பண்ணணும். கவுன்சிலிங் வந்து ஆன்லைனில் தான் நடக்கும். இப்போ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் TNAU வெப்சைட்டுக்குள்ளே போய் உங்களுடைய க்ரெடென்ஷியல்ஸ், அதாவது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லைனா அப்ளிகேஷன் நம்பர் போட்டு பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே என்ட்ரு ஆனீங்கன்னா நீங்கள் அதில் வந்து பே பண்ண சொல்லி கேட்கும். அதில் வந்து 3000 ரூபாய் வந்து பே பண்ணணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டியாக இருந்தீங்கன்னா 1500 ரூபாய் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து வரும். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடும்போதே வந்து சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்துருப்பீங்க. அப்ளிகேஷன்லேயே வந்து எனக்கு இந்த காலேஜ் தான் வேணும், இந்த டிகிரி தான் வேணும்னு நீங்கள் போட்டிருப்பீங்க. அந்த லிஸ்ட்டு வந்து ஆல்ரெடி அங்கே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிஸ்ட்டு, அதாவது நீங்கள் கொடுத்த அந்த ப்ரிஃபரன்ஸ் ஓகேனா நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம். ஆனால் இல்லை எனக்கு வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உள்ளே போய் சாய்ஸ் ஃபில்லிங்கில் எனக்கு இந்த காலேஜ் ஃபஸ்ட்டு வேணும், இந்த டிகிரி ஃபஸ்ட்டு வேணும், இந்த காலேஜ் செகண்ட் வேணும், இந்த டிகிரி செகண்ட் வேணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஆர்டரில் வந்து கொடுத்துடணும். அப்படி கொடுத்துட்டு சேவ் பண்ணிடணும். ஓகேவா? சேவ் பண்ணால் மட்டும்தான் வந்து அவங்க கவுன்சிலிங்கில் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஒரு முறை மட்டும்தான் சேவ் பண்ண முடியும். எடிட் பண்ணுறது ஒரு முறை தான். தெளிவாக யோசித்து எந்த காலேஜ் வேணும், எந்த டிகிரி வேணும்னு சொல்லிட்டு தெளிவாக யோசித்து பண்ணுங்கள். ஏன்னா ஒரு தடவை ஒரே ஒரு ஆப்ஷன் தான், ஒன்லி ஒன்ஸ்ன்னு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரே ஒரு தடவை மட்டும்தான் வந்து அந்த சேஞ்சஸ் வந்து பண்ண முடியும். சேஞ்ச் பண்ணி சேவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் மாற்றவே முடியாது. ஓகேவா? அப்படின்னு வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஒரு தடவை கொடுத்துட்டிங்கன்னா உங்களால் வந்து கடைசி வரைக்கும் மாற்றவே முடியாது. அப்கிரேடேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதாவது வந்து முன்னாடி இருக்கிற ஒரு சீட்டு வேக்கன்சி ஆச்சுன்னா உங்களுடைய சீட்டு வந்து அந்த வேக்கன்சி சீட்டுக்கு வந்து ஜம்ப் ஆகும். அந்த இடத்துல கூட உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங் வந்து மாற்றவே முடியாது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்தீங்கன்னா அதுதான் வந்து உங்களுக்கு வந்து சீட்டு அலாட் ஆகிற வரைக்கும், கவுன்சிலிங் முடிகிற வரைக்கும் அந்த சாய்ஸ் ஃபில்லிங் மட்டும்தான் இருக்கும். இதோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு SMS mail மூலமாக அனுப்பிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் வந்து எதுவும் பண்ணல, அதாவது 3000 ரூபாய் கட்டிட்டு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஃபில் பண்ணாமல் விட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடும்போது வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த ஆர்டரை வந்து உங்கள் கவுன்சிலிங்க்கு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எதுவுமே பண்ணனாலும் நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது என்ன ஆர்டரில் கொடுத்தீங்களோ அந்த ஆர்டரை வந்து இவங்க எடுத்து அதை வந்து கவுன்சிலிங்க்கு வந்து கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபில் பண்ணலன்னு கூட பயப்பட தேவையில்ல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கரெக்ஷன் போகணுன்னா வந்து இந்த இதில் வந்து கரெக்ட் பண்ணி சேவ் பண்ணிடலாம். ஓகேவா? சேவ் பண்ணுறது தான் முக்கியம். சேவ் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் புதுசாக கொடுக்குற ஆர்டர் வந்து அந்த இடத்துல சேவ் ஆகும். அதே மாதிரி வந்து ஃபைனல் கவுன்சிலிங் அப்போது எந்த பேசிஸில் வந்து சீட் அலாட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் எந்த காலேஜ் முன்னாடி கொடுத்தீங்களோ அதை பேஸ் பண்ணி, உங்களுடைய கட் ஆஃப் பேஸ் பண்ணி, உங்களுடைய கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கான காலேஜ் வந்து கிடைக்கும். ஸோ முழுக்க முழுக்க உங்களுடைய கையில் தான் இருக்குது. உங்களுடைய மார்க்கை பொறுத்து, உங்களுடைய கம்யூனிட்டி பொறுத்து, முக்கியமாக நீங்கள் எந்த சாய்ஸ், எந்த காலேஜ் வேணும்னு கொடுக்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு சீட் கிடைக்கும். நீங்கள் வந்து TNAU வந்து உங்களால் ப்ளேம் பண்ணவே முடியாது. அதனால் நீங்கள் கொடுக்கும்போது யோசித்து கொடுத்துக்கோங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், யோசித்து கொடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஒரு தடவை அலாட் ஆயிடுச்சுன்னா உங்களால் மாற்றவே முடியாது. அப்கிரேடேஷனில் ஜம்ப் ஆனால் தான் உண்டு. ஓகே, அப்ளிகேஷன் போட்டாச்சு, ரேங்க் லிஸ்ட் வந்துச்சு, 3000 ரூபாய் இல்லை 1500 ரூபாய் பே பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்து சேவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். அப்போ வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து நடக்கும். அந்த கவுன்சிலிங்கில் வந்து நீங்கள் செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு SMS மூலமாகவோ இல்லை இமெயில் மூலமாகவோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து வரும். உங்களுக்கு வந்து இந்த காலேஜ் அலாட் ஆகிருக்கு, இந்த காலேஜ் பேரோடு போட்டு எந்த டிகிரி கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து உங்களுக்கு SMS email வந்து வரும். அந்த இடத்துல வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா, அட்மிஷன் ஃபீஸ் பேமெண்ட்டு, எவ்வளோ வந்து அட்மிஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து அலாட்மெண்ட் லெட்டர் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த டாக்குமெண்ட்லாம் வந்து நீங்கள் TNAUக்கு எடுத்துகிட்டு போகணும் வெரிஃபிகேஷனுக்கு, இதெல்லாம் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து முக்கியமாக நீங்கள் எந்த மெயில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த மெயிலுக்கு தான் வரும். ஸோ மெயில் அடிக்கடி செக் பண்ணிட்டே இருங்க. மெயிலில் வந்து ஸ்பேம் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டரை வந்து அடிக்கடி செக் பண்ணுங்க. சம்டைம்ஸ் வந்து அந்த ஸ்பேம் ஃபோல்டர்லேயும் போய் உக்காந்துரும். ஸோ அடிக்கடி செக் பண்ணிட்டே இருங்க. முக்கியமாக ஃபோன் நம்பரும் தெளிவாக இருக்கணும். நீங்கள் வந்து அப்பப்போ இதை செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவா? அப்போ தான் அலாட் ஆயிருக்கா இல்லையான்னு வந்து உங்களுக்கு கரெக்டான டைமில் வந்து தெரியும். டேட்டு மிஸ் பண்ணுறதுக்குள்ளே உங்களால் வந்து எல்லா ப்ராசஸையும் முடிக்க முடியும். இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலாட்மெண்ட்டு லெட்டர் வந்து அலாட்மெண்ட்டு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெயில் வந்து வருமா. வந்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து திரும்ப உங்களுடைய application number, date of birth இல்லைனா பாஸ்வேர்டு போட்டு அந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணி அந்த இடத்துல வந்து ஃபீஸ் பேமெண்ட் வந்து கேட்கும். 20,000 ரூபாய் வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. 20,000 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி முடிச்சுட்டு ஆன்லைன்லேயே தான் பே பண்ணணும். நெட் பேங்கிங் மூலமாகவோ UPI மூலமாகவோ பே பண்ணிவிட்டு டெபிட் கார்டு இந்த மாதிரி இது மூலமாக வந்து பே பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் லெட்டர் வந்து வரும். ஓகேவா?
அந்த அலாட்மெண்ட் லெட்டர் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு TNAU எடுத்துகிட்டு போகணும். ஓகே, நான் வந்து 3000 ரூபாய் இல்லைனா 1500 ரூபாய் ஃபீஸ் பே பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங்லாம் கொடுத்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் எனக்கு ஃபஸ்ட் ரவுண்டில் அலாட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் வெயிட் பண்ணணும். ஏன்னா வந்து அப்கிரேடேஷன் வந்து நடக்கும். ஏதாவது ஒரு சீட்டு வேக்கன்சியாக இருக்கலாம். சிலர் வந்து மெடிக்கல் கிடச்சி அந்த சீட்டை விட்டுட்டு போகலாம். இல்லைனா சிலர் வந்து சும்மா அப்ளை பண்ணி வச்சுருந்துருக்கலாம், ஆனால் அவங்க வந்து வேறு ஏதாவது ஒரு கோர்ஸை ஜாயின் பண்ணியிருக்கலாம். இல்லைனா வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி போகிறவங்க இடத்துல வந்து இந்த சீட்டை வந்து அப்கிரேட் ஆகும். ஸோ வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் வெயிட் பண்ணுங்க, கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப்பு. உங்களுக்கு வந்து என்ன ஆகுது, சாய்ஸ் ஃபில்லிங் முடித்து அலாட்மெண்ட் மெயில் வந்து நீங்கள் வெப்சைட் உள்ள போய் 20,000 ரூபாய் பே பண்ணி அலாட்மெண்ட் லெட்டர் வந்து டவுன்லோட் பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்டு, ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸு, ஒரு அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து ஒரு 2-3 காப்பி கூட எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல ஜெராக்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த இடத்துல உங்களால் போய் அலைச்சல்லாம் பார்க்க முடியாது, எங்கே போய் ஜெராக்ஸ் இருக்கணும் அப்படிலாம் தெரியாது. நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே வந்து அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து 2-3 செட்டு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து அலாட்மெண்ட் ஆயிடுச்சு. அலாட்மெண்ட் லெட்டரை வந்து 20,000 ரூபாய் பே பண்ணி டவுன்லோட் பண்ணி முடிச்சிட்டிங்க. அந்த லெட்டரை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு கூட சர்டிஃபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து TNAU போகிறீங்க. TNAU போய் நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட்டை வந்து கொடுக்கணும். இங்கே முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அலாட்மெண்ட் லெட்டர் வந்து 20,000 ரூபாய் பே பண்ணால் மட்டும்தான் உங்களால் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ 20,000 ரூபாய் முக்கியமாக கையில் வச்சுக்கோங்க. உங்களால் வந்து 20,000 ரூபாய் கட்ட முடியலன்னா அலாட்மெண்ட் லெட்டர் டவுன்லோட் பண்ண முடியாது, உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்காது. அந்த அட்மிஷன் போர்ட்டலில் உங்களுக்கு காலேஜ் அலாட் ஆயிருக்குன்னு மட்டும்தான் காட்டுமே தவிர நீங்கள் ஃபீஸ் பே பண்ணலன்னா அந்த சீட்டை வந்து ரிஜெக்ட் ஆகிடும், உங்களுக்கு அடுத்து இருக்கிற ரேங்க்குக்கு வந்து போயிடும். ஸோ அதனால் வந்து காசு ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த 20,000 ரூபாய் வந்து சும்மா கட்டுறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படின்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வந்து இந்த 20,000 ரூபாய் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த காசு வந்து வேஸ்ட்டாக போகலை, ஃபஸ்ட்டு செமஸ்டரோட ஃபீஸாக தான் போகுது. ஓகேவா? ரைமிங்காக இருக்குல்ல. அப்புறம் வந்து அட்மிஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுறீங்க, 20,000 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறீங்க அப்படின்றதுக்காக உங்களுக்கு வந்து சீட் அலாட்மெண்ட் ஆயிடுச்சுன்னு கேரண்டி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். நீங்கள் 20,000 ரூபாய் கட்டி அலாட்மெண்ட் லெட்டர் டவுன்லோட் பண்ணியிருக்கலாம், ஆனால் உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ஒரு குளறுபடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த சீட்டு வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் 20,000 ரூபாய் கட்டிட்டேன் எனக்கு தான் இந்த சீட்டு அப்படின்லாம் வந்து உங்களால் ஆர்கியூ பண்ண முடியாது. இந்த இடத்துல தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காசு கட்டுறீங்கன்னா அந்த சீட்டு உங்கள் பேரில் இல்லைன்னு அர்த்தம். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடித்து அட்மிஷன் லெட்டர் தருவாங்க. ஓகேவா? அந்த அட்மிஷன் லெட்டர் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அஃபீஷியலாக வந்து அந்த காலேஜ் கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து அர்த்தம். அட்மிஷன் ஃபீஸ் இந்த 20,000 ரூபாய் கட்டுறீங்க இல்லையா, இது வந்து ரீஃபண்டபிள். எப்போ வந்து ரீஃபண்டபிள், அந்த காசு வந்து உங்களுக்கு திருப்பி தருவாங்க. எப்போ திருப்பி தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை நான் ஃபஸ்ட்டு செமஸ்டர் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாமல் டிஸ்கண்டினியூ பண்ணீங்கன்னா, ஓகேவா, ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நீங்கள் 20,000 ரூபாய் கட்டி ஜாயின் பண்ணிட்டீங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அட்மிஷன் லெட்டர் வாங்கிட்டீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி அட்மிஷன் லெட்டர் வாங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து காலேஜில் வந்து உங்களுக்கு வந்து கோர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. 10 கோர்ஸ் இருக்கா, இந்த கோர்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. அப்படி ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா 20,000 ரூபாய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து காலேஜ் விட்டு டிஸ்கண்டினியூ பண்ணி எனக்கு நான் வந்து வேறு கோர்ஸ் இன்ஜினியரிங்கோ மெடிக்கலோ போய் சேர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 20,000 உங்களுக்கு வராது. ஒரு வேளை கோர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணாமல் உங்களுக்கு வந்து வேறு ஒரு காலேஜில் சீட்டு கிடச்சிருச்சுன்னா நீங்கள் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிங்கன்னா அந்த 20,000 வந்து உங்களுக்கு திரும்பி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த 20,000 யாருக்கு வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் கோட்டா மூலமாக வந்து ஒரு காலேஜில் சீட்டு வாங்கிட்டு அந்த சீட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரைவேட் காலேஜில் போய் மேனேஜ்மெண்ட் சீட்டில் ஜாயின் பண்ணிங்கன்னா, மேனேஜ்மெண்ட் சீட்டுனா 10 லட்சமோ 15 லட்சமோ டொனேஷன் கட்டி அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த 20,000 வந்து உங்களுக்கு தரமாட்டாங்க. ஸோ உங்களுக்கும் கிடையாது, கோர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கும் அந்த காசு வந்து கிடைக்காது. ஒருவேளை நீங்கள் கோர்ஸ் பிஎஸ்சி அக்ரியோ பிஎஸ்சி ஆர்டியோ நான் கண்டினியூ பண்ணுறேன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை வந்து நீங்கள் இதை வந்து ஃபீஸாக எடுத்துக்குவாங்க. ஒரு வேளை நான் வந்து வேறு ஒரு காலேஜில் போய் ஜாயின் பண்ண போகிறேன், எனக்கு வந்து வேறு ஒரு டிகிரி கிடச்சிருச்சு அப்படின்னு போனீங்கன்னா இதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியே கிளம்பிடுங்க, இல்லைனா காசு திரும்ப வராது. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறீங்க இல்லையா, அந்த இடத்துல உங்களுடைய பேரோ இல்லை உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தோ இல்லைனா வந்து கம்யூனிட்டி, இருப்பிடம், இதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய சீட்டு வந்து கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. என்னென்னா இதை வந்து கரெக்ட் பண்ணி சரியான ப்ரூஃப் வந்து காட்டணும். அப்படி காட்டினீங்கன்னா அவங்க சொல்கிற டேட்டுக்குள்ளே வந்து இந்த மிஸ்டேக்லாம் கரெக்ட் பண்ணி நீங்கள் அவங்கள்ட்ட ப்ரூஃப் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கும். ஒருவேளை அந்த ஒரு சான்ஸில் வந்து உங்களால் ப்ரூஃப் பண்ண முடியல, டேட் ஆஃப் பர்த் கரெக்ஷன் இதெல்லாம் வந்து உங்களால் ப்ரூஃப் காட்ட முடியல அப்படின்னு அந்த டேட்டுக்குள்ளே காட்ட முடியலன்னா உங்களுக்கு வந்து அந்த சீட்டை வந்து கேன்சல் பண்ணி உங்களுக்கு அடுத்து இருக்கிற ஆளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? இது வரைக்கும் தெளிவாக சொல்லியிருக்கேன். திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் TNAUல போட்டிருப்பீங்க, போட்டு முடிச்சுட்டு வெயிட் பண்ணியிருந்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு SMS மூலமாகவோ இல்லை இமெயில் மூலமாகவோ வந்து தெரியப்படுத்துவாங்க, நீங்கள் வந்து கவுன்சிலிங்க்கு எலிஜிபிளாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கவுன்சிலிங்க்கு எலிஜிபிளாக இருக்கிறவங்க வந்து 1:5 ரேஷியோவில் வந்து எடுப்பாங்க. ஒரு சீட்டுக்கு 5 பேரை வந்து கூப்பிடுவாங்க. உங்களுக்கு மெயில் வந்துருந்துச்சுன்னா நீங்கள் வந்து TNAU வெப்சைட்டுள்ள போய் application number, date of birth இல்லைனா வந்து பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணி 3,000 ரூபாய் வந்து பே பண்ணணும். அதுவே வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டியாக இருந்தீங்கன்னா 1,500 ரூபாய் பே பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். அந்த சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச காலேஜ், உங்களுக்கு பிடிச்ச டிகிரி வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுக்கலாம். சாய்ஸ் ஃபில்லிங்னா என்னென்னா உங்களுக்கு விருப்பம். சாய்ஸ் ஃபில்லிங்னா என்னென்னா விருப்பப்படி தேர்வு பண்ணுறது.
உங்களுக்கு எந்த காலேஜ் விருப்பம் இருக்குது, ஃபஸ்ட்டு இந்த காலேஜ் பிடிச்சிருக்கு, செகண்ட் இந்த காலேஜ் பிடிச்சிருக்கு, தேர்ட் இந்த காலேஜ் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த ஆர்டரில் கொடுக்குறது. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற காலேஜ் வந்து வேறு ஒருத்தன் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ரேங்க் இருக்கிற ஒருத்தன் எடுத்துகிட்டு இருந்தான்னா நீங்கள் ரெண்டாவது எந்த காலேஜ் கொடுத்தீங்கன்னா அந்த காலேஜ் கிடைக்கும். ஒருவேளை ரெண்டாவது இருக்கிற காலேஜும் அவனா ஒருத்தர் எடுத்திருந்தாங்கன்னா மூணாவது எந்த காலேஜ் உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் கொடுக்குறீங்களோ அந்த காலேஜ் கிடைக்கும். உங்களுடைய விருப்பப்படி அந்த ஆர்டர் வந்து கொடுப்பீங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து வெயிட் பண்ணுவீங்க. உங்களுக்கு மெயில் SMS வரும், அடிக்கடி செக் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த மெயிலே வந்து கொடுத்துருப்பாங்க என்னென்ன instruction, fees payment, allotment letter பற்றி, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பற்றிலாம் அதிலே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து திரும்ப TNAU website உள்ள லாகின் பண்ணி 20,000 ரூபாய் வந்து ஆன்லைன்லேயே பே பண்ணணும். பே பண்ணி முடிச்சிங்கன்னா அலாட்மெண்ட் லெட்டர் வரும். அந்த அலாட்மெண்ட் லெட்டரோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸு அந்த டேட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டேட்டுக்குள்ளே TNAU கோயம்புத்தூரில் போய் அங்கே இருக்கிற ரெஜிஸ்ட்ரார்கிட்ட வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணி முடித்ததுமே வந்து உங்களுக்கு வந்து அட்மிஷன் லெட்டர் கொடுப்பாங்க. அந்த அட்மிஷன் லெட்டர் வச்சு உங்களால் காலேஜில் போய் ஜாயின் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். எந்த ஒரு மிஸ்டேக்குமே இருக்கக்கூடாது. டேட் ஆஃப் பர்த், பேர் இதெல்லாம் எதுவும் மிஸ்டேக் இருக்கக்கூடாது. இல்லைனா வந்து ஒரு தடவை தான் சான்ஸ் கொடுப்பாங்க சேஞ்ச் பண்ணுறதுக்கு.
அடுத்து வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து விட்டுட்டேன். என்ன அப்படின்னா, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் வந்து அட்மிஷன் லெட்டர் வந்து தருவாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த அட்மிஷன் லெட்டரை வந்து உங்களுக்கு வந்து அலாட் ஆகிருக்கும் இல்லையா? அந்த காலேஜில் வந்து உங்களுடைய முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் அப்புறம் வந்து இந்த அட்மிஷன் லெட்டரை வந்து எடுத்துக்கிட்டு போய் நான் வந்து இருக்கேன், ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட காலேஜ் வந்து நீங்கள் போய் பார்க்கணும். உங்களுக்கு அலாட்டாக இருக்கிற காலேஜ் வந்து நீங்கள் போய் பார்க்கணும். உங்களுக்கு வந்து ஒரு டேட் தந்துடுவாங்க. அந்த டேட்டு முடிகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த காலேஜுக்கு போய் மீட் பண்ணணும். ஒருவேளை அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் போகலைன்னா அந்த சீட்டு வந்து ரிஜெக்ட் ஆகி உங்களுக்கு அடுத்து இருக்கிற ரேங்க்குக்கு வந்து போயிடும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த டேட்டுக்குள்ளே போய் சேர்ந்துடணும். இல்லைனா வந்து சீட் கேன்சல் ஆகிடும். அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் போய் அந்த காலேஜில் உங்களோட டாக்குமெண்ட்லாம் கொடுத்து நான் வந்து சேர்றதுக்கு வில்லிங்காக இருக்கேன் அப்படின்றதுக்காக தான் வந்து இதை வந்து இந்த டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேவா?
அதுக்கப்புறம் வந்து இன்பர்சன் கவுன்சிலிங். இன்பர்சன் கவுன்சிலிங்னா டைரக்ட் கவுன்சிலிங், ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் கவுன்சிலிங். இது வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, மாற்றுத்திறனாளிகள், ஸ்போர்ட் பர்சன், ஸ்போர்ட்ஸ் கோட்டா போகிறாங்க இல்லையா அவங்களுக்கு, எக்ஸ் சர்வீஸ் மேனு, NRI அதாவது நான் ரெசிடென்ட்ஸ் இந்தியன்ஸ்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஸ்பான்சர்ஷிப் கோட்டா, இவங்களாம் வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன். இவங்களுக்குலாம் வந்து ஆஃப்லைன் கவுன்சிலிங் நடக்கும். உங்களுக்கு ஆன்லைன் கிடையாது, டேரெக்டாக TNAU-ல கவுன்சிலிங் நடக்கும். அதே மாதிரி இது வந்து மற்ற மாநிலம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு உள்ளே இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இருந்தீங்கன்னா, அதாவது sport, ex service man, NRI, industrial sponsorship, அதுக்கப்புறம் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து வெளி மாநிலத்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் வந்து ஆஃப்லைன் கவுன்சிலிங் தான். தமிழ்நாடுக்குள்ளேயே இருந்தாலும் ஆஃப்லைன் கவுன்சிலிங் தான். ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஆஃப்லைன் கவுன்சிலிங் தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஓகேவா? நேராக தான் உங்களுக்கு வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து அப்வேர்டு மூவ்மெண்ட் சிஸ்டம்.
அதாவது என்னென்னா அப்வர்ட் மூமெண்ட்டுனா இப்போ வந்து ஒரு 5 காலேஜ் வந்து ப்ரிஃபரன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு 4வது இடத்துல இருக்கிற காலேஜ் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. மீதி முன்னாடி இருக்கிற 3 காலேஜும் வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ரேங்க் இருக்கிறவன் சீட்டை எடுத்துட்டான். ஓகேவா? இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வந்து TNAUக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறீங்களா? அந்த இடத்துல போகும்போது வந்து நீங்கள் 4வது இடத்துல இருக்கீங்க, 3 பேர் வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வெரிஃபிகேஷன் போகும்போது இந்த 3 பேர் இருக்கானுங்க இல்லையா, இவனுங்க எவனா ஒருத்தன் சீட்டு பிடிக்கல, நான் வந்து மெடிக்கலோ இல்லை இன்ஜினியரிங்கோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோ போய் ஜாயின் பண்ணுறேன்ட்டு டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிருந்தானா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் வந்து இப்போது நீங்கள் 4வது இடத்துல இருக்கீங்க, 2வது இடத்துல இருக்கிறவன் வந்து எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கலன்னு சொல்லிட்டு டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டான். இப்போ வந்து 2வது இடத்துல இருக்கிறது வேக்கன்சியாக இருக்குது, 3வது இடத்துல இருக்கிறது வந்து ஒருத்தன் இருக்கான், 4வது இடத்துல நீங்கள் இருக்கீங்க. இந்த 3வது இடத்துல இருக்கிறவன் வந்து அப்கிரேடேஷன் கொடுத்துருந்தான்னா இந்த 3வது இடத்துல இருக்கிறவன் வந்து 2வது இடத்துக்கு ஜம்ப் ஆகிடுவான். நீங்கள் 4வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு ஜம்ப் ஆகிடுவீங்க. ஓகேவா? இப்போ நடுவில் வேக்கன்சி வந்துச்சுன்னா அப்படியே ஜம்ப் ஆகிட்டே இருக்கும் சீட்டு. ஒருவேளை 3வது இடத்துல இருக்கிறவன் வந்து அப்கிரேடேஷன் வந்து ப்ரிஃபர் பண்ணல, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து எனக்கு வந்து அப்கிரேடேஷன் வேணான்னு சொல்லிட்டான்னா அவனுக்கு வந்து 3வது இடத்துல வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். ஆனால் வந்து இப்போ 2வது இடம் வந்து கேப்பாக தான் இருக்குது, நீங்கள் வந்து 4வது இடத்துல இருக்கீங்க. இப்போ வந்து எவனா ஒரு நீங்கள் வந்து ஆஃப்லைன், அதாவது வந்து ஆஃப்லைன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ TNAU போகிறீங்க. அந்த இடத்துல வந்து 2வது இடத்துல வந்து வேக்கன்சி இருக்குதுன்னு வந்து உங்களுக்கு தெரியுது. இப்போ வந்து எனக்கு வந்து அப்கிரேடேஷன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 4வது இடத்துலேருந்து உங்களை வந்து 2வது இடத்துக்கு தூக்கி போட்டுருவாங்க, ஜம்ப் ஆகிடும் உங்களோட சீட்டு. அதுதான் அப்கிரேடேஷன். ஓகேவா? இது வந்து வேக்கன்சி இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஒரு வேளை எல்லா சீட்டும் ஃபில்லாக இருந்துச்சுன்னா ஜம்ப் ஆகாது. எவனா ஒருத்தர் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிருந்தாலோ இல்லை வந்து அந்த சீட் எடுக்காமல் இருந்தாலோ அவன் அந்த இடத்துல வந்து உங்களால் வந்து அந்த இடத்துக்கு அப்கிரேட் ஆகி போக முடியும். இது வந்து எப்போனா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு அந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து மெரிட் பேஸில் தான் வந்து நடக்கும். ஓகேவா? மெரிட் பேஸ்டுனா உங்களுடைய ரேங்க் பொறுத்து. இப்போ உங்களுக்கு முன்னாடி 3வது ரேங்க்கில் இருக்கிறவன் வந்து அதிகமான ரேங்க்கு. ஸோ அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அவன் வந்து வேணாம் எனக்கு வந்து 3வது சீட்டே ஓகே அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தான்னா உங்களால் வந்து முன்னாடி ஜம்ப் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த வேக்கன்சி சீட் வந்து கம்யூனிட்டி பேஸ்டில் இருக்கணும். ஒரு வேளை ஜென்ரல் சீட்டில் வந்துச்சுன்னா உங்களால் போக முடியும். ஒரு வேளை கம்யூனிட்டி சீட்டில் வந்துச்சுன்னா உங்களுடைய கம்யூனிட்டியாக இருந்து ஜம்ப் ஆகலாம். இல்லைனா வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான், கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது டிபெண்ட்ஸ் ஆன் அங்கே இருக்கிற சுச்சுவேஷன். ரெஜிஸ்டர்கிட்ட வந்து இதை வந்து தெளிவாக கேளுங்க. அப்கிரேடேஷன் வேக்கன்சி இருக்கா, அப்கிரேட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து இது வந்து கவுன்சிலிங் பேஸ்டு வேக்கன்சி மட்டும்தான். ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த அப்கிரேடேஷன் ப்ராசஸ் வந்து இப்போ வந்து நடுவில் ஒரு 2-3 வேக்கன்சி இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் பாட்டமில் இருக்கீங்க, நடுவில் வந்து ஒரு 3 வேக்கன்சி இருக்குது. ஓகேவா? அப்கிரேடேஷன் வந்து அப்படியே ஜம்ப் ஆகி ஃபஸ்ட்டுக்கு போகுமோ தவிர ஜம்ப் ஆகி மிடில் போய் நிற்காது. ஓகேவா? எப்படி சொல்கிறேன்னு புரியுதா? ரெண்டாவது இடம், மூணாவது இடம், நாலாவது இடம் வேக்கன்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அஞ்சாவது ரேங்க்கில் இருக்கீங்க. இப்போ வந்து மூணுக்குமே கேப்பில் தான் இருக்குது, 2, 3, 4 கேப்பில் இருக்குது. நீங்கள் அஞ்சாவது இடத்துல இருக்கீங்கன்னா ஜம்ப் ஆகும்போது வந்து ஃபஸ்ட்டு இங்கே ஜம்ப் ஆகும், உங்களுக்கு பின்னாடி இருக்கிற ரேங்க் இங்கே வருவான், அவனுக்கு பின்னாடி இருக்கிற ரேங்க் இங்கே வருவான். இப்போ வந்து 5லேருந்து மிடில் நான் வந்து 3க்கு ஜம்ப் ஆகிறேன், எனக்கு இந்த காலேஜ் வேணாம் அப்படின்னு வந்து உங்களால் வந்து சொல்ல முடியாது. ஜம்ப் ஆனால் மொத்தமாக ஜம்ப் ஆகி டாப்புக்கு போயிடும். அதே மாதிரி தான் வந்து ஜம்ப் ஆகுமே தவிர நடுவில் எந்த இடத்துலையும் நிற்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து TNAU-ல Application போட்டிருந்தீங்கன்னா, TNAU மட்டும் இல்லை, TNF Tamil Nadu fisheries கூட நினைக்கிறேன். ஓகேவா? அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா இப்படி தான் வந்து கவுன்சிலிங் நடக்கும். தெளிவாக இருங்க. அப்பப்போ வந்து இமெயிலில் செக் பண்ணுங்கள், SMS check பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து எந்த காலேஜ் பெஸ்ட்டு காலேஜ்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் காலேஜ் மட்டும்தான் பெஸ்ட்டு காலேஜ். அதுக்கப்புறம் வந்து ப்ரைவேட் காலேஜுக்கு வந்து போங்க. ப்ரைவேட் காலேஜ் பற்றி எது பெஸ்ட்டுன்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. ஏன்னா வந்து அது ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNAU தான் எல்லாருமே வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. மொத்தம் 4000 சீட் இருக்குது பிஎஸ்சி அக்ரிகல்ச்சரில் மட்டும், ப்ரைவேட்டு கவர்மெண்ட் ரெண்டுமே சேர்த்து 4000னா 4 × 5 20,000 பேர் வந்து கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. இந்த 20,000 பேர் வந்து அப்படியே மொத்தமாக டாப் 20,000 கூப்பிட மாட்டாங்க. Community based BC, MBC, SC, ST அந்த மாதிரி கம்யூனிட்டி பேஸ்டில் வந்து உங்களை வந்து கூப்பிடுவாங்க. இப்படி தான் வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து ஃபீஸ் 4 வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் காலேஜில் வந்து 4 லட்சம் ப்ளஸ் ஒரு 4,50,000 5 லட்சம் கிட்ட வரும். 5 லட்சம் தொட்டுரும். ஓகேவா? ப்ரைவேட் காலேஜாக இருந்தீங்கன்னா. கவர்மெண்ட் காலேஜாக இருந்தீங்கன்னா 4 லட்சம் ரவுண்டாக, 4 லட்சத்துக்கு கீழே இருக்கலாம், இல்லை 4 லட்சத்துக்கு மேலே போகலாம், டிபெண்ட்ஸ் ஆன் காலேஜு. ஓகேவா? இவ்வளோ தாங்க கவுன்சிலிங் டீட்டெயில்ஸு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு யாராவது வந்து TNAU-ல Application போட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நான் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், எனக்கு வந்து எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்கு, முக்கியமான எக்ஸாம்ஸ். ஸோ அப்பப்போ தான் வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. அவ்வளோதான். Thank you for வாட்சிங்.
We live.